பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம் இங்கே ஒரு மாதிரி பூம் ஆகிட்டே இருக்கு மைக்கு பேசுறதுலாம் ஒழுங்காக கேட்குதா உங்களுக்கு ஓகே நன்றி ரொம்ப முக்கியமான ஒரு மேடை நினைக்கிறேன் எனக்கு ஏன்னா நான் அங்கே போய் நிறைய அன்பு எனக்கு கிடைச்சிருக்கு அந்த அன்பெல்லாம் திருப்பி கொடுக்குறக்கான சந்தர்ப்பமே கிடைக்கல இதுதான் திருப்பி கொடுக்குறக்கான சந்தர்ப்பமாக நான் நினைக்கிறேன் ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து படத்தை பற்றி சொல்லலாம் எனக்கு தெரியாத விஷயம் இங்கே வந்தக்கப்புறம் சே தான் சொன்னாப்பில்ல அது ஒரு ட்ரூ ஸ்டோரி டூ தௌசண்ட் எயிட்டீனில் நடந்த ஒரு ஸ்டோரின்னு சொன்னாப்பில் அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டிங்காக இருந்துச்சு நம்பூரில் மீன் பிடிக்கிறவங்க பாகிஸ்தானில் போய் மாட்டிக்கிட்டாங்க இங்கே எப்படி அங்கே போய் மாட்டினாங்கன்னா இல்லைங்க குஜராத்லேருந்து ப படக எடுத்துகிட்டு போய் மாட்டிக்கிட்டாங்க அப்புறம் அங்கேருந்து எப்படி தப்பிச்சு வந்தாங்க அப்படிங்கிறதுக்குள்ளே ஒரு அழகான ஒரு லவ் ஸ்டோரி ஒரு பெரிய எவ்வளோ பெரிய த்ரில் இருந்தாலும் டைட்டானிக்கே ஒரு லவ் ஸ்டோரி தேவைப்படுது அந்த லவ் ஸ்டோரி தான் எப்போயுமே மனசில் நிற்குது ஸோ ரொம்ப அழகாக ஒரு லவ் ஸ்டோரியை கிரியேட் பண்ணி ஒரு பத்து பேர்ட்டிட்ட இருபது பேர்ட்ட ரைட்ஸ் வாங்கி எடுத்திருக்காங்கன்னா ப்ரொடியூசர்ஸ்க்கு அந்த லைன் எவ்வளோ பிடிச்சிருக்கணும் த்ரீ இயர்ஸாக அந்த ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி ஒன்றரை வருஷம் ஷூட் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னா டெஃபெனடாக இட்ஸ் நாட் ஆர்டனரி ஃபில்ம் அப்படி இல்லாட்டி இந்த படத்தை எல்லா ஊருக்கும் எடுத்துகிட்டு போய் ப்ரொமோட் பண்ணுங்க ஒரு தைரியம் வராது ஸோ அதுலேயே இந்த படம் ரொம்ப முக்கியமான படமாக நான் நினைக்கிறேன் அந்த சந்தமுரட்டி அவருடைய மற்ற படங்களும் பெரிய பெரிய ஹிட்டான படங்கள் அவர் இந்த படத்தில் நம்பி ஒரு நாள் ஒர்க் பண்ணியிருக்காரு அவ்வளோ அழகான ஒரு விஷுவல்ஸ் கொண்டு வந்து சேர்த்துருக்காரு கடலில் நிறைய படங்கள் பார்த்துருக்கோம் மறுபடியும் ஒரு ஃப்ரெஷ்னஸோடு அவர் கொண்டு வந்து சேர்த்துருக்காரு ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் ரெண்டு முதல்ல நம்ம ப்ரொடியூசர்லேருந்து ஆரம்பிப்போம் அலோரன் சார் வந்து என்ன சார் பீஷ்மர்னு சொல்லலாமா ஏன்னா இங்கே வந்து ப்ரொடியூசர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் வருவாங்க போவாங்க அப்படி தான் இருந்துகிட்டே இருக்கும் ரொம்ப வருஷமாக ப்ரொடியூசராக இருக்கிறது சாதாரண விஷயமே இல்லை பெரிய பெரிய ஆட்களே வந்து ப்ரொடக்ஷன் வேண்டாம்பான்னு கம்பெனி மூட்டிட்டாங்க அப்படி இருக்கும்போது இத்தனை வருஷமா ப்ரொடியூசரா இருந்து தொடர்ந்து அதே பேஷனோட இருக்கிறது ஏன்னா மட்டும் இருந்தால் சம்பாதிக்க முடியாது மேனாகவும் இருக்கணும் இருக்கணும் அப்பதான் திரும்ப திரும்ப நல்ல படங்களை அவர் சொல்றாரு இல்லையா தேவி பார்த்து இத்தனை வருஷமா எப்படா இட்டு இத்தனை வருஷமா இட்டு கொடுக்குறீங்க அதுவும் வேற வேற ஆட்கள் கூட சேர்ந்து வேற வேற கொலாபரேஷன்ல வந்து அவர் ஹிந்தியில படம் பண்ணியிருக்காரு எல்லா லாங்குவேஜ்ல படம் பண்ணியிருக்காரு நம்ம ஊரில் மெட்ராஸ்லேருந்து படிச்சுட்டு போனவர் தான் பட் அவருடைய எந்தூசியாசம் வந்து நாங்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்டுருக்கோம் நம்ம தமிழ் படங்கள் எடுத்துகிட்டு போய் எங்கள் ப்ரொமோட் பண்ண போகும்போதெல்லாம் அலுவலகங்கள் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவார் அவ்வளோ அட்வைஸ் பண்ணுவார் இப்படி ப்ரொமோட் பண்ணுங்கன்னு சொல்லுவார் ஸோ வந்து ஒரு படம்னால் ஒரு ப்ரொடியூசர்னால் எப்படி இருக்கணும் அந்த படத்தை எவ்வளோ லவ் பண்ணணும் அந்த படத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் ஆர்டிஸ்ட்டை எப்படி பார்த்துக்கணும் அந்த படம் ப்ரொமோட் பண்ணும்போது சரி தியேட்டரில் வந்து சேர் வரைக்கும் அது சொல்கிறார் இல்லையா இப்போ நாங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கோம்னா நாங்கள் ஒரு பெரிய உழைப்பு போட்டிருக்கோம் அந்த உழைப்பை உங்ககிட்ட சொல்கிறக்காக தான் வந்திருக்கோன்னு அந்த ஒரு படத்தை பத்தி எடுத்து வைக்கிறதுல இருந்து அவ்வளவு விஷயம் இருக்கு அவர்கிட்ட கத்துக்கிறதுக்கு தெரியுங்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன் வாழ்த்துக்கல்கள் என்ன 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 சொல்ல வர்றீங்க பாத்தீங்களா இதுதான் பிசினஸ் மேனுங்கிறது இங்க வந்து தெளிவா இருக்காரு பண்ணிடலாங்க அண்ட் அது மட்டும் இல்ல அவர் மட்டும் இல்ல அடுத்த ஜெனரேஷன்லயும் ஒரு பெரிய ஆள் உருவாக்கி வச்சிருக்காரு இன்னும் ரெண்டு பேர் உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும் போது ஸோ ஹாப்பி ஆனால் நான் மூணு அவங்க ரெண்டு பேரும் கூட நான் ஸ்கூலில் படிச்சிருக்கேன் பாபி என் கிளாஸ்மேட்டு அர்ஜுன் வந்து எனக்கு ஜூனியர் ஸோ பத்மாசதில் படிக்கும்போது ஸோ அப்போ இருந்து தெரியுங்கிறதுனால ஸோ ஸோ ஹாப்பி ஃபார் எங்கிள் அண்ட் இந்த படம் பெரிய வெற்றி பெறணும் உங்களோட நம்பிக்கைக்காகவே இந்த படம் வெற்றி பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன் அண்டு கருணா பார்டர் தாண்டி போகிறீங்க வேறு லெவல் ஆனா நீங்க எந்திரிச்சி நிற்கும் போது மட்டும் எனக்கு புரியவே மாட்டேங்குது ஏன் கரணா நடிக்கிறாப்ல கேமரா இவ்வளவு கேமரா இருக்கிறதாலும் நடிக்கிறாங்களே என்னன்னு புரியல ஏன்னா அவ்வளவு ஜாலியான ஒரு ஆளு பிரமாதமான ஆக்டர் வாவாத்தேர்ல படம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணும் மேலங்களில் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருப்பாரு ஆனா எல்லாரும் ரோல் பத்தி பேசினாங்க அவ்வளவு ஒரு சின்ன ஒரு ஃப்ரேம் இருந்தாலும் அதுக்குள்ள அவ்வளவு உண்மையா ஒரு இன்னசென்ஸ் இருக்கணுமா என்ன சென்ஸ் குறும்பு இருக்கணுமா குறும்பு இல்லை கண்ணிங் இருக்கணுமா கண்ணிங் அது அவ்வளோ அழகா கன்வே பண்ண முடியும் அதுவும் கால்த்தி சுப்ராஜ்க்கெல்லாம் முதல்ல தெரியும் அதனால அவர் உங்களை மோல் பண்ணாரா நீங்கள் அவரை மோல் பண்ணீங்களான்னு தெரியல பட் அது ஒரு பிரமாதமான குவாலிட்டி நான் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப ரசிச்சுருக்கேன் அண்டு நம்ம நரேன் சார் வந்து சூப்பர் ஆக்டர் அவர் எல்லாம் சீரியஸ் ரோலே கொடுத்துட்டாங்க ஆக்சுவலாக ஒரு காமெடியிலையும் பின்னக்கூடிய ஒரு ஆள் ஏன்னா அழகராஜில் நான் பார்த்துருக்கேன் அவர் இன்னைக்கு வரைக்கும் வந்து அவரோட சீன்ஸ் எல்லாம் போயிட்டே தான் இருக்குது பியூட்டிஃபுல் ஆக்டர் அவர் இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்கிறதும் ரொம்ப சந்தோஷம் அண்டு தேவி அவர் சொல்லிட்டு இருந்தாலே எங்கே போனாலும் உங்கள் சாங் கேட்குதுன்னு நான் இப்போ டர்க்கி போயிருந்தேன் நைட் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் வந்து இந்த சாங் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே நம்ம ஊர் பாட்டாச்சேன்னு யோசிச்சுட்டே இருக்கேன் என் ஆமாங்க நம்ம அம்மா கேட்ட பாட்டுன்னு சொல்லிட்டே வராங்க இந்த பாட்டை தான் நம்ம ஊர்ல அடிச்சிட்டாங்களா காப்பி அடிச்சிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா ஊவன்டா வாமா மாதிரியே இருக்கு ஆடா பாவி தேவி டர்கி சாங் தான் இங்க வந்து அடிச்சுட்டேயா நான் நினைச்சிட்டு உள்ள வந்து பார்த்தா அது ஊவன்டா தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த ஊவன்டா வாமா ரீமிக்ஸ் பண்ணி டர்க்கில கிளப்ல ஓடிட்டு இருக்கேன் இதுதான் உங்கள் புகழுக்கு உச்சம் அதான் நான் சொல்லிட்டு இருந்தேன் இந்த டப்பால எவ்வளோ வருஷத்துக்கு மியூசிக் வந்துகிட்டே இருக்கேங்கிறது வந்து ஒரு ப்ளஸிங் தான் அது மட்டும் இல்லை அந்த மனுஷன் உழைப்பு அவ்வளோ உழைப்பு அதில் ஒர்க் பண்ணிட்டே இருப்பாப்ல எப்போ ஸ்டுடியோ போனாலும் ஸ்டுடியோலேயே இருப்பாப்ல மியூசிக் பற்றி பேசுவாப்பில் ஏங்கண்ணா ஆந்திரா இல்லைங்கண்ணா தமிழ் பையன் அப்படிம்பாப்பில் அங்கே போனால் வந்து தமிழுக்கு நாங்கள் இங்கே வந்து நீங்கள் தெலுங்குன்றீங்கப்பாங்க நீங்கள் எல்லாேருக்கும் சொந்தங்க இந்த நாட்டுக்கே நீங்கள் சொந்தம் அந்த எனர்ஜியை விடாமல் எப்பவுமே இருக்கிறது வி லவ் யூ தேவி நான் இருந்து பார்த்துட்டுருக்கேன் எப்படி தான் வெங்கப்பிர படம் ஸ்கூல் கல்ச்சரல் சேர்ந்து பார்க்கறேன் இந்த இப்படியே இருக்காங்க அப்படின்னு வாழ்த்துக்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அந்த பாட்டு எப்பவுமே உங்கள் பாட்டு வரும்போது பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அந்த லவ் ஃபிலிம்னா சொல்லவே வேண்டாம் எல்லா மியூசிக் டேரக்டர்ஸ்க்கும் லவ் ஃபிலிம் பின்னி அது ஸோ வாழ்த்துக்கள் அண்ட் சாய் யூ வெரி வெரி ஸ்பெஷல் சாய் ஐ யூ போர் லைஃப் இன் எவ்ரி ரோல் தி பிக்அப் ஏன்னா ஒவ்வொரு ரோலில் அது வந்து ஒரு பையனை காதலிக்கிறதுனா அப்படியே கொட்டி தீத்துறது அந்த லவ் அதனாலே பசங்க பைத்தி அலையிறானே டான்ஸ் சொல்லவே வேண்டாம் அண்டு ஒரு பெயினாக இருக்கலாம் தன்னோட வயசுக்கு மீறின ஒரு அனுபவமாக இருக்கலாம் ஐ டோன் ஹவ் யூ அண்டர்ஸ்டாண்ட் நான் படம் பார்த்துட்டு உங்ககிட்ட பேசினேன் அமரனில் கூட தி வே யூ கிவ் லைஃப் டூ ஏன்னா ஒரு மலர் டீச்சராக வந்தாலும் சரி இல்லை இந்துவாக வந்தாலும் சரி யூ டெஃபினெட்லி கிவ் சோ மச் டு திலிம் ஸோ தேங்க்யூ ஃபார் டூயிங் தட் அண்ட் இட் மேக்ஸ் இட் சோ பியூட்டிஃபுல் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும் ஒரு ஒரு ஆர்மி ஆஃபீஸரோட ஒய்ஃபோட சாக்ரிஃபைஸ் என்னென்னு நமக்கு தெரியாது ஐ திங்க் யூ ப்ராடெட் ஆன் ஸ்க்ரீன் அதுதான் அவங்களுடைய உண்மையான சாக்ரிஃபைஸ் என்ன அவங்களோட பெயின் என்னன்னு யாருமே புரிஞ்சிக்கவே முடியாது அதை நீங்கள் அவ்வளோகா கொண்டு வந்தீங்க ஐம் ஸோ ஸோ ஹாப்பி ஃபார் யூ அண்ட் வி லவ் யூ சாரி அண்ட் சே நான் என்ன சொல்கிறது உங்கள் தாத்தாலேருந்து நமக்கு தெரியும் ஆக்சுவலி நாகேஸ்வராவ் சாருக்கு வந்து இங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடத்தும் போது நீங்கள் நாகேஸ்வரராவ் மலர்ந்துருப்பீங்க ஆனால் தேவதாசை வளர்ந்துருக்க மாட்டிங்கன்னு சொன்னார் சார் அது நமக்கு தேவதாஸ்னால் ஃபஸ்ட்டு லவர் பாயாக அவர் இருந்திருக்காரு அதுக்கப்புறம் நாக் சார் நம்ம சொல்ல வேணாம் நாகார்ஜன சார் வந்து ஒரு கல்ட்டு ஸ்டேட்டஸ் இருக்குது அவருக்கு கிட்டத்தட்ட தேடாது பண்ணதுக்கப்புறமா அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறது அதே மாதிரி ஓடுறது ஆனால் அந்த ஸ்டைல் நமக்கு வராது அந்த மாதிரி நமக்கு வந்து சாமியாக பேச தெரியாது நான் நாகர்ஜனா சார் கூட ஒர்க் பண்ண தெலுங்குல போய் அவங்க ஸ்டூடியோவில் தான் ஷூட்டிங் நடந்துச்சு அது எப்படி சொல்கிறது நம்ம போனதுலேருந்து அப்படி ஒரு அறவனுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து காற்றி ஹாப்பியாக இருக்கான் அவங்க என்ன வேணும் அவன் சைக்கிள் இருக்கான் நான் சைக்கிள் டெய்லி சைக்கிள் ஓட்டுவேன் இன்ப லன்ச் பிரேக் இருக்கும்போது அப்போ நிறையா ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும் நிறைய ஸ்பீட் பிரேக்கர் இருக்குமே எப்படி ஓட்டுறான் அப்படின்னு தெரிலன்னு யோசிச்சிருக்காரு போல இருக்கு அடுத்த நாள் நான் போகிறேன் ஸ்பீட் ப்ரேக்கர் உடலில் ஃபுல்லாக உடச்சு வச்சிருக்காங்க சைக்கிள் ஓட்டுற ஈஸியாக இருக்கணுங்கிறாங்க நான் வந்து சொன்னேன் இன்னங்கெல்லாம் எல்லாம் வச்சிருக்கேன் கேட்க இல்லை நாக் தான் உட்க்கைக்கு சொன்னாரு ஏன்னா நீங்கள் சைக்கிள் ஓட்டும் போது பம்ப் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்காக பண்ணி வச்சிருக்காருன்னு சொல்லுறாரு அது எப்போ அவர் நோட்டீஸ் பண்ணார் எப்படி பாத்துக்கிறாரு அவர் அங்கே கிங்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி வந்து எதுவுமே தன்னை அஃபெக்ட் பண்ண விடாம மேலேயும் அன்பாக இருக்கிறது ஆஹ் அன்பு பொழியிருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா எனக்கு வந்து அவரோட நான் ஒர்க் பண்ணி பத்து வருஷம் அதை போகுதுன்னு நினைக்கிறேன் நான் இன்னைக்கு வரைக்கும் நான் அடுத்த படம் என்ன படம் பண்ணுறேன்னு அவருக்கு தெரியும் அந்த படத்தை நான் பார்க்கணும்னு சொல்லுவாரு பிடிச்சா உடனே ட்வீட் பண்ணுவார் நான் கேட்கவே தேவையில்லை அவ்வளோ அன்பு கொடுத்துருக்காரு நான் எனக்கு எவ்வளோ நான் கொடுத்தாலும் பத்தாது சே நான் எவ்வளோ அன்பு கொடுத்தாலும் பத்தாது அண்டு சே வந்து நான் அப்படி சொல்கிறது நான் ஃபஸ்ட்டு படம் பார்க்கும்போது ஒரு ஷையா ரொம்ப வெக்கப்பட்டு ஒரு பையன் பின்னாடி இருந்து தள்ளி நடிக்க வைக்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு தோன்ற அளவுக்கு அவ்வளோ வெக்கமாகவே இருப்பாப்புல ஆனால் அவ்வளோ இன்னசென்ஸ் இருக்கும் அந்த இன்னசென்ஸ் தான் பொண்ணுங்களுக்கு பிடிச்சி போயிருது தாத்தாவையும் பொண்ணுங்களுக்கு பிடிச்சது அப்பாவையும் பொண்ணுங்களுக்கு பிடிச்சது உங்களையும் பொண்ணுங்களுக்கு பிடிக்குது அவ்வளோ அழகான ஒரு இன்னசென்ஸ் எப்போவுமே இருக்கும் அண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் பார்க்கும்போது ஃபிசிக் மாத்திரப்பில நான் வந்து நான் சே பற்றி சொல்லணும்னு நினைச்சப்போ எனக்கு வந்து அந்த சுவாஷன் கடெஷ்ஷன் ஆண்டி ட்ரூஃப்ரேன் ஏன் வந்துச்சு அதில் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவனை சுற்றி ஒரு பபுள் இருக்க மாதிரி இருக்குது எதுவுமே அவனை அஃபெக்ட் பண்ண விடுறதில்ல அவன் பாட்டுக்கு அவனோட ஜோனில் போயிட்டே இருக்கிறான் அந்த மாதிரி சே வந்து தன்னை இருக்கிற எந்த விஷயம் தன்னை அஃபெக்ட் பண்ண விடாமல் இ கீப்ஸ் வர்க்கிங் இ கீப்ஸ் ஒர்க்கிங் வெரி ஹார்ட்னா எங்கள் எப்படி டேரக்டர் எல்லாருமே சொல்கிறாங்க இல்லையா ஈ ஒர்க்ஸ் வெரி ஹார்ட் ஆன் இஸ் கிராஃப்ட் கன்டினியூஸாக புட்டிங் தட் எஃபர்ட் கண்டினியூஸ்லி க்ரோயிங் தட்ஸ் த பெஸ்ட் சைன் ஜே பெர் இவ்வ்மென்ட் பார்த்துட்டே இருக்கு இந்த படத்தில் முக்கியமாக மஜ்லி எனக்கு ரொம்ப பிடிக்கும் மனம்ல வந்து தாத்தா கூட நடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை அப்பா கூட நடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை அதுக்குள்ள ஸ்கோர் பண்றது அவ்வளோ ஈஸி கிடையாது இந்த படம் வேற ஒரு டிரான்ஸ்மேஷன் வேற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்ணி ஒரு ஒன்றரை வருஷம் அதில் ஒர்க் பண்ணிருக்கீங்க டெஃபினட்டா உழைப்பு வீண் போகிறதே கிடையாது அந்த இட் ஆல்வேஸ் இட் பேக் நிச்சயமாக அண்ட் ஐம் ஷுவர் இங்கேயும் தமிழையும் இந்த படம் பெரிய வெற்றி பெறும் நான் பாடுறேன் விவேகா சார் வந்து அவர் விடவே மாட்டேன் எனக்கு ரிஸ்ட்டாக பெரிய ஹிட் சாங்னு அவருக்கு கொடுத்த சாங் தான் சுல்தான் இல்லை ஸோ அந்த மாதிரி அவரோட சாங்ஸ் இருக்குது தேவியோட மியூசிக் இருக்குது அண்ட் யூர் பேரிங் அண்ட் லவ் ஸ்டோரி அண்ட் த நியூ ஐடியா ஆஃப் உண்மை கதை அப்படிங்கிறது இன்றைக்கி ரொம்ப எல்லாருமே ரிலைட் பண்ணிக்கிறாங்க நம்ம ஊரில் நடந்துச்சாமே இப்படி இப்படி நடந்துச்சாமே அப்படிங்கிறது எல்லோரும் ரிலேட் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும் ஸோ தெர் ஆர் சோ மெனி டிக் மார்க்ஸ் அண்ட் பாஸ்டிவ்ஸ் ஃபார் திஸ் ஃபிலிம் டு பிகம் வெரி பிக் ஹிட் ஸோ ஐம் விஷிங் அண்ட் ப்ரேயிங் திஸ் ஃபிலிம் பிகம்ஸ் அ பிக் ஹிட் எங்கள் ரெண்டு பேரும் விட முடியுமா எங்கள் ஊருக்கு நம்பூராலாம் விட முடியுமா வெங்கட்பிரபு சார் வந்து பொன்னியின் செல்வன் வந்தப்போ அதிகமாக எல்லாரும் சொன்னது என்னங்க கார்த்திக் ப்ளேவாயே பண்ணிருக்காங்க ஏங்க பிரியாணிலே பண்ண வச்சுட்டாருங்க வெங்கட்பிரபு ரெண்டாவது தாங்க இதில் பார்க்குறோன்னு சொன்னாங்க எல்லாரும் ஸோ தேங்க்யூ ஃபார் கிவிங் ஏ நியூ கலர் டு மீனா அண்ட் அஃப்கோர்ஸ் நம்ம ஒர்க் பண்ணணும் நம்ம சீக்கிரமாக நீங்கள் நல்லா கதையாக பிடிச்சிட்டு வாங்க நீங்கள் சொன்னீங்க கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ஆனால் கஷ்டம் தான் பட் பண்ணிவிடுவோம் அண்ட் கார்த்திக் லுக்கிங் ஃபார் டு ரெட்ரோ சூப்பாகவாக இருக்குது ப்ரோமோஸ் ஆனாவோட லுக்கும் சரி ஃப்ரேம்ஸ் ஆஃப் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது லுக்கிங் ஃபோவர் டு தட் ஃபில் ஸோ ஹோப்பிங் பிக் சக்ஸஸ் வித் தட் ஃபில்ம் அண்ட் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் நிச்சயமாக அந்த படத்தை பர்சன் சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் அண்டு ப்ரொடியூசர் பற்றி பேசணுமா இங்கே இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் பற்றி பேசணுமா அவனும் கொஞ்சம் தான் அவனை ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணி ஒரு படத்தை எடுக்க வைக்க முடியாது ஸோ ட்ரீம் ஒரே பிக்சர்ஸ் இதில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்குறேன் நான் நிச்சயமாக நல்ல நல்ல படங்கள் கொடுக்கணும் மக்கள் சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிற ஒரு கம்பெனி ஸோ ரெண்டு பெரிய கம்பெனி கூட சேர்ந்து பண்ணும்போது நிச்சயம் பெரிய வெற்றி படமாக நான் நம்புகிறேன் அஞ்சனா அஞ்சனாவும் வந்து ஒரு ஒரு லக்கி ஆகிக்கும் அவங்களும் இதை சேர்ந்துட்டாங்க அந்த வகையில் இந்த படம் பெரிய வெற்றி படம் ஆண்டவன் நினைக்கிறேன் இங்கே வந்ததில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம் சரி எப்போ வந்தாலும் கூப்பிடுங்க ஐ ஆல்வேஸ் பி தேர் ஃபார் யூ லவ் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ